வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. யாழ்ப்பாணத்தில் கஞ்சா செடி வளர்த்த குற்றச்சாட்டில் நேற்றைய தினம் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் புன்னாலை கட்டுவான் பகுதியைச் சேர்ந்த 42 வயதுடைய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் புகையிலை தோட்டத்தில் புகையிலை கன்றுகளுக்கு மத்தியில் மிக சூட்சுமமான முறையில் கஞ்சா செடி வளர்த்து வருவதாக கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் கஞ்சா செடியை மீட்டதுடன் அதனை பயிரிட்ட குற்றச்சாட்டில் 42 வயதுடையவரை கைது செய்தனர். மீட்கப்பட்ட கஞ்சா செடி சுமார் 4 அடி உயரம் எனவும் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக கைது செய்யப்பட்டவரை சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் சுன்னாகம் போலீசார் சந்தேக நபரை தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். ரம்லான் பண்டிகையை முன்னிட்டு இந்திய அரசாங்கம் மற்றும் இந்திய மக்களின் அன்பளிப்பு பொதிகள் யாழ் இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் யாழ் வேலணை பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட 82 முஸ்லிம் குடும்பங்களுக்கு ஒரு குடும்பத்திற்கு 7500 பெறுமதியான உலருணவு மற்றும் அன்பளிப்பு பொருட்கள் நேற்று யாழ் வேலணை பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் வைத்து வழங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதரகத்தின் இந்திய துணை தூதுவர் சாய்முரளி, தூதரக அதிகாரி சங்கரன் ராஜகோபாலன், வேலணை பிரதேச செயலாளர் கைலாயப்பிள்ளை சிவகரன், முஸ்லிம் மத தலைவர்கள், பயனாளிகள் என பலரும் கலந்து கொண்டனர். அரசியலில் உட்பிரவேசிக்கும் பெண்கள் எதிர்கொள்ளும் சவால்களும் நுண்நிதி கடன்களை பெண்கள் பெற்றுக்கொள்வதனால் ஏற்படுகின்ற தாக்கங்கள் தொடர்பாகவும் தற்போதைய இளைஞர்கள் மத்தியில் காணப்படுகின்ற போதைப்பொருள் பாவனையால் சமூக மட்டத்திலும் குடும்ப மட்டத்திலும் ஏற்படுகின்ற வன்முறை மற்றும் தற்கால சூழலில் பெண்கள் எதிர்கொள்ளும் வாழ்வாதார பிரச்சினைகள் தொடர்பாக விழுது நிறுவனம் மற்றும் ஜேர்மனி அபிவிருத்தி கூட்டுத்தாபனம் ஆகியன இணைந்து ஏற்பாடு செய்திருந்த வட்டமேசை கலந்துரையாடலானது விழுது நிறுவனத்தின் நிகழ்ச்சி திட்ட அதிகாரி இந்துமதி ஹரிஹர தாமோதரன் தலைமையில் யாழ்ப்பாணத்தில் திருநெல்வேலியில் அமைந்துள்ள திருமண மண்டபம் ஒன்றில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக யாழ்ப்பாண உதவி தேர்தல் ஆணையாளர் சசீலன் ராஜேந்திரா, யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட பீடாதிபதி ஆர். சுரேந்திரகுமாரன், பெண்கள் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், போதைப்பொருள் தடுப்பு உத்தியோகத்தர்கள், சமூக சேவை உத்தியோகத்தர்கள், அமரா பெண் தலைமைத்துவ குடும்ப பெண்கள், யாழ் மாவட்ட சமாச அங்கத்தவர்கள் போன்றவர்கள் இந்த நிகழ்வில் கலந்து சிறப்பித்திருந்தனர். குறித்த கலந்துரையாடலில் அரசியலில் பெண்களின் உட்பிரவேசம், நுண்நிதி கடன், நிலையான பொருளாதாரம், பால்நிலை அடிப்படையிலான வன்முறைகள் போன்ற சமூக ரீதியாக அடையாளப்படுத்தப்பட்ட தொனிப்பொருளில் அடிப்படையாக கொண்டு குறித்த வட்டமேசை கலந்துரையாடலானது இடம்பெற்றிருந்தது.
நிகழ்வில் தேர்தல் பிரச்சார காலங்களில் ஏற்படும் வன்முறைகளுக்கான தீர்வுகள், அதனை எவ்வாறான வழிமுறைகளின் மூலம் அணுகலாம், ஜனநாயகம் தொடர்பான அறிமுகப்படுத்தல், வாக்குரிமை பெறுநர் டாப்புகளின் மீளாய்வு, தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் பூர்த்தி செய்யப்பட வேண்டிய அடிப்படை தகுதிகள் போன்ற விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டதுடன் தற்பொழுது அரசியல் உட்பிரவேசித்துள்ள பெண் வேட்பாளர்கள் சமூக மட்டத்தில் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்ததான பரிந்துரைகள் மற்றும் தீர்வுகளும் தொடர்புபட்ட உத்தியோகத்தர்கள் மூலம் வழங்கப்பட்டிருந்தது. தற்காலத்தில் இளைஞர்கள் முகம் கொடுத்து வருகின்ற போதைப் பொருள் பாவனை தொடர்பான பிரச்சினைகளுக்குமான சமுதாய மட்ட பெண்களால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கு அமைவாக தொடர்புபட்ட போதைப் பொருள் தடுப்பு மற்றும் முற்பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் மூலம் அதனுடன் தொடர்புபட்ட பரிந்துரைகளும் முன்மொழியப்பட்டிருந்தது. சமுதாயத்தில் பெண்கள் எதிர்நோக்கும் பாரிய பிரச்சினைகளில் நுண்ணிதி கடன் மிக முதன்மையானது. அவ்வாறு நுண்ணிதி கடனால் பாதிக்கப்பட்டு வரும் பெண்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் மற்றும் அதற்கான காரணங்கள் மற்றும் பரிந்துரைகளும் முன்வைக்கப்பட்டிருந்தது. சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களுக்கும் குருநாகல், கண்டி, நுவரெலியா மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் பாரிய மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடிய அவதானம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் முன்னெச்சரிக்கை அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. குறித்த அறிவித்தல் நேற்றைய தினம் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த அறிவித்தலின்படி மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களுக்கும் குருநாகல், கண்டி, நுவரெலியா மற்றும் அம்பாறை பகுதிகளில் மழையுடன் பாரிய மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக காணப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இரவு நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.